அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது தூக்கமின்மையை பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு போடணும்னு சொன்னேன். இதை பற்றி தூக்கமின்மையை பற்றி அந்த வீடியோவை இப்போ நான் கிளிக் பண்ண போகிறேன், பாருங்கள்.
தலையணை இல்லாமல் உறங்குவதால் ஏற்படும் நன்மைகள். தலைவலி பிரச்சனை உள்ளவர்கள் தலையணை இல்லாமல் தூங்கினால் தலைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் சீராகி தலைவலி பிரச்சனை சரியாகும். அதிகமான மன அழுத்தத்தில் இருந்தால் தலையணை இல்லாமல் தூங்கினால் மன அழுத்தம் சரியாகும். முகத்தில் வரும் முகப்பருக்களுக்கு தலையணை வைத்து தூங்குவது கூட ஒரு காரணம். எனவே தலையணை இல்லாமல் தூங்குவது சருமத்திற்கு நல்லது. தலையணை இல்லாமல் தூங்குவது நிம்மதியான உறக்கத்தையும் அடுத்த நாளுக்கான புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் தலையணை இல்லாமல் தூங்குவது நல்லது.
இந்த வீடியோவை தொடர்ந்து இப்போ தூக்கமின்மை வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். அந்த வீடியோவை தொடர்ந்து நாம் பேச போகிற வார்த்தை வந்து இரத்த ஓட்டங்களை பற்றி இருக்கும். இரத்த ஓட்டங்கள், நல்ல இரத்த ஓட்டங்கள், உ உடம்பில் ஆரோக்கியமான இரத்த ஓட்டங்கள் உண்டாகணுமா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன சொல்கிறீங்க பார்க்குறீங்களா? அதுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டியது நல்ல ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிடணும். நல்ல ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல உடம்புல நல்ல ஜீரணமாகி நல்லா ஹெல்த்தியாக தரும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரூட் வகை வைக்கலாம், சாப்பாடு வைக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்கார்ந்த இடத்துல உட்காந்து நிற்காம நான் செல்கிற அடுத்த ஸ்டெப்புக்கும் நீங்கள் வாங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு வரனால உங்களுக்கு உடம்பில் நல்ல ஆரோக்கியங்கள் காணலாம். அது என்ன ஸ்டெப்புன்னு பார்க்குறீங்களா? உடனே போய் உடல் பயிற்சி செய்யுங்க. சைக்கிள் எடுத்து ஓடலாம், இல்லாட்டி நீங்கள் வா வாக்கிங் போகலாம், இல்லை எக்ஸசைஸ் செய்யலாம். அந்த மாதிரி உடற்பயிற்சிகள் நீங்கள் செய்யும்போது நல்ல ஜீரணமாகி உங்களுக்கு நல்ல மசாஜை தந்து நல்ல உடல் ஆரோக்கியமாக வச்சு கொண்டிருக்கும். நீங்கள் சாப்பிட்டோன்னே போய் படுக்கிறது, சாப்பிட்டோன்னே உட்காந்து நிற்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறத விட நீங்கள் நல்லா மசாஜ் இது சைக்கிள் எடுத்து ஓடுறது, இல்லை சாப்பிட்டோன்னே இந்த வாக்கிங் போகிற அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்கிறனால உங்களுக்கு உடல் நல்ல ஆரோக்கியமாக்கும், நோய்கள் வருவதுக்கு கம்மியாக கம்மியாகவும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு சாப்பிட்டு நீங்கள் இருக்கிறீங்க, ஃபிஃப்டி பெர்சன்ட் நோய் வருதுன்னா அதை நீங்கள் எக்ஸசைஸவோ சைக்கிளவோ இல்லை வாக்கிங் பண்ணுற மூலமாகவும் அந்த இதை வந்து நீங்கள் கம்மி பண்ணி நோய் இதை டென் பெர்சென்ட்டாக உங்களால் மாற்ற முடியும். அப்படி நீங்கள் மாற்றணுண்டா ஒன்றுக்கு ஒன்று வாக்கிங் நீங்கள் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இதையும் சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா தண்ணியை நீங்கள் நல்லா குடிங்க. நல்லா குடித்து வரும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து செல்வது கொஞ்சம் கம்மியாகவும் காணப்படலாம். நீங்கள் மிஸ் பண்ணிடாங்க, உங்கள் நோயை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ளணும்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபஸ்ட் லோ.